Hi friends, welcome to Santhosh Rooftop Farm. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ அடாப்ஷனுக்கான வீடியோ. ஸோ ஃபஸ்ட் டாகே பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை கிராஸ் மாதிரி இருக்குது. ஸோ நிறைய கிராஸ் பப்பீஸ் அண்ட் நம்ம ஸ்ட்ரே டாக்ஸ் குட்டி போடுறதெல்லாம் அந்த மாதிரியான பப்பீஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா எடுத்து அடாப்ஷன் கொடுத்துட்ருக்கோம் இந்த சேனல் மூலியமாக. ஸோ இந்த அடாப்ஷன் யார் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore பாக்யலட்சுமி மேம் வந்து அவங்க தான் இந்த அடாப்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட கைடன்ஸ் மூலியமாக தான் இந்த அடாப்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ நான் டாக் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டும் வந்து கிட்டன்ஸும் வந்து அடாப்ஷனில் இருக்குங்க. ஸோ செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நாட்டு பூனைன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த கிட்டன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடாப்ஷனில் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி க்யூட்டான உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸிங்கான பெட்ஸ் எல்லாம் வேணும். ஸோ ஃப்ரீ அடாப்ஷனில் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. ஸோ உங்கள் தோட்டத்துக்கு பாதுகாப்புக்கான கொஞ்சம் அடல்ட் டாக்லாம் தேவைப்படுது அப்படின்னாலுமே அடல்ட் டாகுமே வந்து அடாப்ஷனில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் நியரஸ்ட் பிளேஸில் எங்கே பப்பி இருக்கோ அந்த பப்பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய பப்பீஸ் வந்து அங்கங்கே இருக்குது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துலையும் இந்த மாதிரி ஏதாச்சும் பப்பியெல்லாம் குட்டி போட்டிருக்கு அப்படின்னா, இல்லை நீங்கள் எதாவது டேக் கேர் பண்ணிகிட்ருக்கீங்க, adoption கொடுக்கணும், ப்ரீட் டாக்ஸும் adoption கொடுக்கணும், இல்லை பப்பீஸ் adoption கொடுக்கணுன்னாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலையே வச்சு அங்கேருந்து யாராச்சும் இந்த மாதிரி நாங்கள் adoption post கொடுக்குற மூலியமாக யாராச்சும் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ அடாப்ஷனுக்காக தான். ஸோ இந்த குட்டி எல்லாமே அடாப்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஃபீமேல் பப்பீஸும் இருக்குது, மேல் பப்பீஸும் இந்த தடவை நிறையா வந்திருக்கு, மேல் பப்பீஸும் நிறையா இருக்குது. ஸோ இந்த அடாப்ஷனில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ப்ரீட் டாக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு தனியாக நாங்கள் adoption list போடுவோம். சம்டைம் இந்த போஸ்ட்டில் வரும். இப்போதைக்கு எதுவும் ப்ரீட் டாக்ஸ் வந்து இந்த வீடியோஸில் எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு ஏதாவது கிட்டன்ஸ் இல்லை டாக்ஸ் பப்பீஸ் ஏதாச்சும் வேணும், அடாப்ஷனில் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பர் சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. எல்லா பப்பியுமே சூப்பராக எக்ஸலண்ட்டாக கார்டிங் கொடுக்கக்கூடிய பப்பீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஃப்ரீ adoption video போட சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பப்பி வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை என்னால் வளர்த்த முடியாது, பப்பீஸில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ்புக் பேஜில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரியான பப்பிக்கெல்லாமே நீங்களும் வந்து சர்வீஸ் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம நிறையா வந்து ஹோம் எல்லாம் கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நான் ப்ரீட் டாக்ஸுமே அடாப்ஷனுக்கு போடுவேன். கோல்டன் ரெட்ரீவர், பாமரேனியன், இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் எல்லாமே எங்கிட்ட adoption ஃப்ரீ அடாப்ஷன்லேயே வரும். அது ஃப்ரீ அடாப்ஷனுங்கிற ஹெட்டிங்லேயே வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரியான பப்பீஸ் எல்லாமே வந்து adoption நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ செம க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த பப்பீஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த adoption நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே adoption எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து இதுக்கு ஏதாவது அமௌண்ட் எதாவது கொடுக்கணுமா நான் உங்கள் போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. இந்த பப்பி எல்லாமே வந்து ஃப்ரீ அடாப்ஷனுங்கிற கேட்டகரி கீழே தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஏதோ ஒரு 2 டைம்ஸ் சாப்பாடு, ஒரு நல்ல மெடிக்கல் ஃபெசிலிட்டியும், ஒரு படுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமும் கிடச்சா போதும். ஸோ இவங்க தெருவில் போய் கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சர்வீஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய காம்பவுண்டு ஹவுஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பப்பி எல்லாமே வளர்த்தலாம். உங்களுக்கு நல்ல எக்ஸலண்ட்டான கார்டிங் இருக்கும். Maintenance Indian dog, Indian breed அப்படிங்கிறனால ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். பெருசாக நீங்கள் இதுக்குன்னு வந்து க்ரூமிங்க்கான செலவெல்லாம் பண்ண வேண்டிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஸோ இந்த சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.